ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது 1/5/2024 புதன் பிற்பகல் 1 மணி அளவில் குரு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறார் என்பதை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். குரு பெயர்ச்சி ஆண்டுக்கு ஒரு முறை நிகழும் என்றாலும் சில மாதங்கள் வக்கர கதியிலும் சில மாதங்கள் அதிசாரமாகவும் செல்வார் குரு பகவான். குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இடங்களில் சஞ்சரித்தால் நன்மையை செய்வார் என்பது ஜோதிட விதி. இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போது உங்கள் ஜென்ம ராசியில் பிரவேசிக்கப் போகிறார். இது மிகவும் உன்னதமான அமைப்பு என்று ஜோதிடத்தில் கூறப்படுகின்றது. உங்கள் ராசி ஸ்திர ராசி. ஸ்திர ராசியில் குரு பகவான் பயிற்சியாகும் போது குரு வலயம் என்கிறது ஜோதிடம். அதனால் இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பலன்களையே தரப்போகின்றார். குரு பகவான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைகள் மேலும் சிறப்பு. உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசியில் இருந்து 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பது மேலும் சிறப்பு. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் பூர்வீக சொத்துகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நீண்ட காலமாக தடைப்பட்டு கொண்டிருந்த குலதெய்வ வழிபாட்டை ஏற்று நடத்துவீர்கள். உங்கள் ராசிக்கு 5இல் இருக்கும் கேது பகவானை குரு பகவான் பார்வையிடுவது மேலும் சிறப்பு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சித்தர்கள் மகான்கள் தரிசனம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். குரு கேது பார்வை ஒரு சிலருக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகின்றது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்புகள் இரு மடங்காகும். ரிஷபராசி அன்பர்களே, யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு கேது இணைவு, குரு கேது பார்வை இருக்கு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் மிகவும் யோகமான வருடமாக இந்த வருடம் அமைய போகின்றது. திருமணமாகி நீண்ட காலமாக புத்திர பேறு இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசி தாய்மார்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குழந்தை பாக்கியம் அமையும். 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானத்தை குரு பகவான் தனது சமசப்தம பார்வையால் பார்ப்பதால் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசி ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கூட்டு தொழில் வெற்றி அடையும். சொந்த தொழிலில் அதிக லாபம் பெறுவீர்கள். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மேலும் சிறப்பு.
நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் தந்தை மகன் உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். படித்த படிப்பிற்கு ஏற்றாற்போல் வேலை அமையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நல்ல வேலைகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உற்சாகமான வருடமாக இந்த வருடம் அமையப் போகின்றது. அனைத்து துறைகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு புனிதமான வருடமாக அமையப் போகின்றது. ரிஷபராசி பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் உற்சாகத்தை தரப்போகின்றது. மிக முக்கிய குறிப்பு, உங்கள் ராசிக்கு 8க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல்நிலையில் மிகவும் அக்கறை செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். குடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். யாரை நம்பியும் சூரிட்டி போடக்கூடாது. யாரோட விஷயத்திலையும் தலையிடக்கூடாது. மூன்றாம் நபர் தலையீட்டை வச்சுக்க கூடாது. அதேபோல் உத்தியோகத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்கள்லாம் மிகவும் கவனமாக பணிபுரிய வேண்டும். உங்களுடைய பொறுப்பை வேற யாருக்கும் தந்துடக்கூடாது. நீங்கள் நம்பி உங்கள் பொறுப்பை கொடுத்தேன்னா அது மூலமான எதிர்மறையான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமற்ற பலனையே கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. உங்களுடைய முதலீடுகளை பங்கு சந்தையில் போடுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய சேமிப்புகள் அனைத்தும் தங்கம் மற்றும் பூமியில் முதலீடு செய்வது சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களே, வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் அணியும் ஆடையின் நிறம் மிகவும் முக்கிய வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. நீங்கள் அணியும் ஆடையின் நிறம் வெள்ளை நிறமாக இருப்பது சிறப்பு. அந்த வெள்ளை நிற ஆடைகளில் அம்பிகை மற்றும் மகாலட்சுமியின் படங்கள் இருப்பது கூடுதல் பலன்களை தரும். இந்த திரையில் தெரியும் ஆடைகள் ஆண் பெண்கள் அனைவருமே அணியலாம். விருப்பமுள்ள ரிஷபராசி ஆன்மீக நண்பர்கள் நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த கூப்பன் ஒன்று கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தள்ளுபடி விலையில் இந்த ஆடைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆன்மீக நண்பரின் உதவியுடன் இந்த குரு பெயர்ச்சியில் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். விருப்பம் இருக்கிற ரிஷபராசி அன்பர்கள்லாம் பயன்பெற்று கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரங்கள்: வியாழந்தோறும் குரு ஓரையில் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வர குரு பகவானால் ஏற்படும் இன்னல்கள் குறையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.